இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். அவரிடம் கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு கூடுதல் தொகுதிகளானது ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. தேமுதிக மற்றும் அதிமுக இடையே கடந்த ஒரு மாதங்களாகவே தொடர்ந்து மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த நிலையில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட கடந்த மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இந்த தேமுதிகவிற்கு நான்கு தொகுதிகள் வரை ஒதுக்க உள்ளதாக தற்போது வரை தகவல் தெரிவிக்கப்பட இருக்கிறது. அந்த நிலையில் பாமக இன்று காலை பாஜக கையெழுத்தானதால் அதன் எதிரொலியாக தற்போது தேமுதிகவிற்கு கூடுதலாக வழங்க உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை வரை நான்கு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்க உள்ளதாக அதிமுக தரப்பில் தற்போது பாமக அது பாஜகவுடன் கூட்டணி இணைந்ததன் எதிரொலியாக தற்போது கூடுதலாக இரண்டு தொகுதிகள், அதாவது ஐந்து முதல் ஆறு தொகுதிகள் வரை ஒதுக்க உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மாநிலங்களவை பதவி கூட தேமுதிகவிற்கு வழங்குவதில் அதிமுக தொடர்ந்து இழுபறியாக காணப்பட்டு வந்த நிலையில் அந்த மாநிலங்கள் பதவியை கூட தற்போது வழங்க இருக்கலாம் எனும் தற்போது ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. குறிப்பாக இன்று மாலை அல்லது நாளை காலைக்குள் இந்த கூட்டணி ஒப்பந்தம் மற்றும் இந்த தொகுதி பங்கீடு என்பது முழுமையாக நிறைவு பெற உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை தொடர்ந்து தேமுதிக மற்றும் அதிமுகவினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாகவும் தொடர்ந்து ஆறு தொகுதிகள் வரை தேமுதிகவிற்கு ஒதுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் நூறு சதவீதம் நாளை காலைக்குள் இது கையெழுத்து ஒப்பந்தமாக வாய்ப்புள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கூட விருப்ப மனு தற்போது விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தேமுதிக நிர்வாகிகள் தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர்கள் முழுவதுமே இந்த விருப்ப மனு பெற்று நாளை நாளை வரை விருப்ப மனுவை செலுத்தலாம் எனவும் அதன் தொடர்ச்சியாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்குள் இந்த இறுதி பட்டியல் வெளியிடுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. மேலும் நாளை மாலைக்கு மேல் இந்த வேட்பாளர்கள் பெயர் விவரங்களை கூட முழுமையாக தெரிவிக்கப்படும் எனவும் தற்போது தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிக நூறு சதவீதம் கூட்டணி உறுதி என்றும் அவர்களுக்கு ஆறு தொகுதிகள் வரை வழங்க உள்ளதாகவும் தற்போது அதிமுக தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரீதா.
தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.